யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் குருதி பரிசோதனை செய்வதற்கான அனைத்து வசதிகளும் உள்ள நிலையில் வைத்தியர்கள் தனியார் வைத்தியசாலையில் குருதி பரிசோதனை செய்ய சொன்னதாக பாதிக்கப்பட்ட நோயாளி ஒருவர் ஆதங்கத்தை வெளியிட்டுள்ளார் சாவக்கச்சேரி ஆதார வைத்தியசாலை முன்பாக நேற்று முன்தினம் தென்மராட்சி மக்களால் மேற்கொள்ளப்பட்ட மாபெரும் கவன ஈர்ப்பு போராட்டத்தின் பின்னர் அவர் இதனை ஆதாரத்துடன் தெரிவித்துள்ளார் இதன்போது பாதிக்கப்பட்ட நோயாளி அதிக பணம் செலவழித்து

கோப்பி இருக்குது இதுதான் ப்ரைவேட்டில் செக் பண்ண சொன்னேன் ஆகிட்ட செக் பண்ணீங்க என்ன உங்கள் இஞ்சையா ஆனால் சிமெட் ஹாஸ்பிட்டல்ஸ் வைச்சிருந்து ப்ரைவேட்டாக செக் பண்ணிவிடுங்க செக் பண்ணி சொல்லுங்க ப்ரைவேட்டாக ஆ தத்தம் செக் பண்ண சொன்னது ப்ர செக் பண்ண சொல்லியிருக்கிறேன் இந்த பேரு ஆஸ்பத்திரியில் சொல்லி ப்ரைவேட்டை கொண்டே தத்தம் செக் பண்ணிவிட்டு வந்துருக்கிறேன் சரி தத்தம் ரிப்போர்ட் இஞ்ச தத்தம்

அப்ப தனியார் வைத்தியசாலைகளுக்கு தத்தம் எடுத்து கொடுக்கற பணியை தான் வேலை செய்யணும் சத்த சுத்திகரிப்பு வேலை வேலை செய்யற ரத்தத்தில் பரிசோதனை செய்யறதுல தனியார் வைத்தியசாலைகளுக்கு இங்க சாவச்சரி ஹாஸ்பிட்டல் இருந்து தத்தம் தத்தம் எடுத்து நீங்க பிரைவேட்டா கொண்டு செக் பண்ணுங்க சொல்லி இருக்கீங்க அதுக்கான ஆதாரம் இருக்கு சரியா